அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன்.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
என் விரல் ஆடுகிறதா? என் விரல் ஆடுகிறதா?
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சில பேருடைய விரல் ஆடுகிறது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
அடிமை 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 கூட்டத்துடைய தலைவர் நீங்கள். நீ சொல்றாரு கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? கால நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்கும்.
யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா?
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா?
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா எதற்கும் பயந்தவன் நான்.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
யாருக்கு முட்டி அதிகமா தெரிஞ்சிருக்குன்னு பாப்போமா?
அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
இன்னைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்க முதல்ல அதிமுக மீட்டெடுக்கணும்ல.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
உங்களால அதிமுகவே பாதுகாக்க முடியல, நீங்க என்னைக்கு வந்து மக்களை பாதுகாத்து?
ஐயோ ஐயோ.
ஜெயலலிதா அம்மா நடந்த பிறகு நீங்க ஆண்ட அந்த 4 வருடங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுடைய, தமிழ்நாட்டு மாநிலத்துடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு அடகு வச்ச அடிமை கூட்டம் நீங்கள்.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அந்த அடிமை கூட்டத்துடைய தலைவர் நீங்கள். நீங்க சொல்றாரு கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா? நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா எதற்கும் பயந்தவன் நான் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க வேணா அமித்ஷாக்கும் மோடிக்கும் பயப்படலாம். நான் கலைஞர் பேர திமுக கார, மோடியில நடுவில் என்னையும் மிரட்டுறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணாங்க.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
இடி எல்லாம் அமிச்சாங்க. இடி இல்ல, மோடியே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எதற்கும் துணிஞ்சவன்.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு இவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
தப்பு பண்ணவன் பயப்படணும், அதற்கெல்லாம் பயந்தவன் நான் கிடையாது.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவேன்? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
என்ன கலைஞருடைய வளர்ப்பு, தந்தை பெரியாருடைய சுயமரியாதை, பேரறிஞர் அண்ணா நமக்கு கற்றுக் கொடுத்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தலைவர் நம்ம கிட்ட கொடுத்திருக்கக்கூடிய அந்த உழைப்பு, அதை நோக்கி இப்ப நாம் பயணிச்சிட்டு இருக்கிறோம்.
அடடா அடடா, ரொம்ப பிரமாதம்.
உங்க அதிமுக நீக்கணுங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது. உங்க அதிமுக நீக்கணுங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
நான் டெல்லி சென்ற உடனேயே எனக்கு உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்தில் எடுத்துச் சொன்னோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, அதிமுக உடைக்கிறதுக்கான வேலையை பங்கு. இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யார் தெரியுமா? நீங்க உள்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது யார் தெரியுமா? திமுக அரசாங்கம்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
100% fatal.
100% காப்பாற்றவே முடியாது. டாக் பைட் ஆகி ரேபிஸ் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துடுச்சுன்னா.
அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்னு ஊரே சேர்ந்து என்ன துரத்துது?
ஐயோ காப்பாத்துக்க, துரத்துது, ஐயோ விரட்டி வருது.
ரீசெண்டாக இந்த கபாடி பிளேயர் வந்து ரேபிஸ்னால சஃபர் பண்ணி டெத் ஆனதை நம்ம பார்த்தோம். பட் 100% தடுக்க முடியும் ஒரு ப்ராப்பரான வேக்சின் போட்டுக்கிட்டோம்னா.
Open the cell! ஏய், உன்னை அடிச்சனா, உதைச்சனா, அசிங்கமா பேசுனா, அவமானப்படுத்தனா, பிறகு எதுக்கு கத்திக்கிட்டே கிடக்க?
Love you, love you.
இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஐயோ காப்பாத்துக்க, துரத்துது, ஐயோ விரட்டி வருது.
ஸ்டாப் ஸ்டாப்
சார், நாய் துரத்துது சார்.
பயப்படக்கூடாதுங்க. நாய் துரத்துதுன்னா அதான் நாயோட குணமே துரத்துறதுதான். அதனால பயப்படக்கூடாது நம்ம.
ஏய், என்ன சொல்ல வர்ற அத சொல்லு.
சொல்றேன்ப்பா.
நாய் வந்து ஓடுனா துரத்தம் செய்யும், அதான் நாயோட குணமே.
அப்படியா?
ஆமா, அடியில கணம் இல்லம்னா எதுவும் பயப்பட தேவையில்லை.
அப்போஸ்
குளுக்கோஸ் அடியில கணம். யோ, அது மடியில கணம்யா.
மடியிலையா?
தெரிஞ்சா சொல்லு, தெரியாம அடி வாங்கி. அடியில கணம் என்ன ஈவி காரா? போயா.
சரி, அத விடியா சொல்றேன் கேளுங்க. இந்த நாயின்னு இல்ல, உலகத்துல இருக்க எல்லா நாய்களுக்குமே ஓடுனா துரத்தும், நின்னுட்டோம்னா அது விட்டுரும், கடிக்காது.
கடிக்காது. இது எனக்கு தெரியாது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
இது தெரியாம தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா நின்னு பாருங்க, நின்னோம்னா என்னன்னு தெரிஞ்சிருங்க.
கடிக்காதா?
கியூரியாசிட்டியா இருக்கும். திருட்டு பேர் தான் பயப்படணும்.
டெஃபினெட்லி.
அதான் என்ன இவன் திருடனா இருப்பானோ, ஏதோ கொள்ளடிக்க வந்திருக்கானோ நினைச்சு.
என் மூஞ்ச பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்காடா. நல்லா படிச்சு ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்டா.
What nonsense you are talking?
அது ஓகே, நீ வெயிட் வரீங்க போறீங்க, கேப்ல இறக்கி விடுறாங்க, அதை விட்டுருங்க. அந்த நாய் சொல்ற நாய்க்கு அப்படி யோசிக்குதுங்கிற நான் என்ன பண்றேன்னு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. முன்னாடி வாங்க, காட்டுறேன்.
சார் வேணாம் சார், சொல்றேன் கேளுங்க சார்.
வாங்க வாங்க சார்.
சார், கடிச்சிட போகுது சார்.
லூசு பையன்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
நாய் துரத்துதா?
ஆமா துரத்துது.
துரத்துதா?
ஆமா.
அப்ப நின்று
நின்னா கடிக்காதா?
நின்னா கடிக்காது. அவ்வளவுதான் பாருங்க, மோந்து போது போது பாருங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா.
நான் கூட நீங்க கோடு போட்ட சட்டை போட்டிருக்கீங்க, கேனத்தனமா அதை சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் சார். கரெக்டா சொல்றீங்களே.
கடிக்காது பாருங்க, நல்லா மோந்து பாரு நிக்கிறாங்க பாருங்க, சுத்தி நிக்கிறாங்க பாருங்க.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணு.
ஆமா.
என்னையா கடிச்சிருச்சு?
அதான் எனக்கு தெரியல, கடிச்சிருச்சு.
யோ, அது ரேபிஸ் வந்த நாயா?
ரேபிஸா?
ஆமா, ஜாம்பி மாதிரி இருக்கு.
ஐயோ,
ஏய் ஏய் ஏய், பிச்சு புரி அடிச்சு கொண்டே போயிரு. அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், வாயில அடிச்சிருவேன் பாத்துக்க. ஓடி போயிரு, தெரு விட்டு ஓடிடு. மண்டே சேர்த்து அடிச்சு ஓடி.
ஏய் சொல்றா, என்ன என்ன நடக்குது இங்க? நாயை போய் அடிக்கிறீங்களா? நாய நாய
நாயே அழிச்சாட்டியம் பண்ணாத. நாய் கடிச்சா 48 ஊசிதான். நான் கடிச்சேன்னா இந்தியன் மெடிக்கல்லயே மருந்து கிடையாது, செத்து போயிடு.
மனுஷன் தானே நீ எல்லாம். 5 அறிவு உள்ள மிருகத்தை 6 அறிவு உள்ள நாய் நீ அடிக்கிறியாடா? அது என்னடா பண்ணு, பாவம்டா அது.
யோ
ஏன்டா ஏன் நாயினா மட்டும் ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி திரியுறீங்க?
யாரா நீ?
நான் டாக் லவ்வர். ஏய், இந்த ஊருக்கே இந்த நாய் தான்டா பாதுகாப்பு.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க?
இந்த நாய்க்கு நான் பாதுகாப்பு.
பாதுகாப்பா இருக்கட்டும், எதுக்கு இங்கிட்ட வந்து பேசியா?
ஏன் அடிக்கிறதுக்கா? இந்த நாய் அவன் எப்படி உரசுது படுறா.
யோ சொல்றத கேளியா?
ஐயோ என்னமோ இரு, கொஞ்ச நேரம் இருக்கு தங்கம்.
இவனுக்கும் மூளையும் ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல.
என்ன என்ன சொல்லணும்?
சொல்றத கேளியா? அத பாரியா, நல்லா பாரியா.
என்ன பாக்கணும்? அதான் பாக்குற இறக்கமா இல்லையா உனக்கெல்லாம்? மனுஷன் தானே நீ எல்லாம். மிருகம்டா மிருகம். மனுஷ உருவத்துல இருக்க மிருகங்கள். இந்த மிருகங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணு செய்ய முடியாது.
நாயின்னு பார்த்தா பேயாவலா இருக்கு.
ஐயோ விட்டுறியா? அத விட்டு தொலையா.
நானா விட மாட்டேங்கிறேன், விட மாட்டேங்குதுங்க.
அத விட்டுறியா? செத்துச்சு செத்துச்சு.
அம்மா போட்டுருச்சுங்க.
போட்டுருச்சா? ஆஹா, 6 பல்லு உள்ள போயிருக்கு. நான் தான் சொன்னனே, எது பேசுறதுனால இந்த பக்கம் வந்து பேசு. டாக் லவ்வர், அஞ்சறிவு, ஏழாம் அறிவுன்னு படமா காட்டினியே, இப்ப என்ன ஆச்சு?
ஆபீஸ் வந்து நாயின்னு சொல்லக்கூடாதா?
அது வாயெல்லாம் பாத்தியா? இந்த இடம்லாம் ஒழுகி இருக்கு.
ஆமா,
அது ஒரு மாதிரி ஜாம்பி நாய், யாரு கிடைச்சாலும் கடிக்கும். இது வரைக்கும் 8 பேரை கடிச்சிருச்சு.
என்ன சொல்றீங்க?
கார்பரேஷனுக்கு போன் பண்ணிட்டு நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ள பெரிய வெண்ண மாதிரி வந்து என்னமோ நாய்களின் காவலன் மாதிரி வந்தியடா. போச்சே போச்சே, போய் ஒழுங்கா இன்ஜெக்ஷனை போடுறா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அம்மா, ஐயோ கையில ரத்தமா வருது.
காப்பாத்துறா, உயிரை காப்பாத்துறா, போடா. ஐயோ, அடியா
போடா போடு போடுங்க போடுங்க.
நிறுத்துடா. நாய் அடிக்கிறீங்களா? நாயே நாயே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு வாயில்லா ஜீவனை இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்களா? அதுக்கு ஒரு 5 அறிவு தான் இருக்குது, 6 அறிவு உள்ள நாய். நீங்க ஏன்டா இப்படி இருக்கிறீங்க?
தம்பி, இல்லப்பா, அது இல்லப்பா, ஏழாம் அறிவு what movie இல்லப்பா, போதி தர்ம.
இல்ல இல்ல,
உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாது.
வாங்க வாங்க, நீங்க உங்களுக்கு நல்லா இருக்கு, வாங்க கூட வாங்க.
பாவமா இருக்காங்க
நான் ஒரு டாக் லவர். இந்த மாதிரி ஒரு நாயை கொடுமைப்படுத்துற என்னால பார்த்து சகிச்சுட்டு இருக்க முடியாதா?
தம்பி, நாங்க கொடுமைப்படுத்தலப்பா
கரெக்ட் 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 சார், நீங்க எல்லாம் கரெக்ட். இப்படி வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஐயா. ஐயா பாவமா இருக்கியா, வேணாங்க, சொல்றத கேளியா.
ரைட் சார், இருங்க இருங்க.
அடிச்சிட்டாங்களாடி? வாங்கடி தங்கம்.
ஆஹா,
போடா, ஏண்டா இப்பதான் பிரச்சா கடி வாங்கினாங்கிற, அதுக்குள்ளயும் புரியாம அம்மாங்கிறான். என்ன 10 பேர் போச்சா?
10 பேரை கடிச்சிருச்சியா?
கார்பரேஷன் எப்ப வாங்க, டக்குன்னு அள்ளிட்டு போங்க நாய.
யாரா அவன்?
நாயெல்லாம் பார்த்தா கியூட்டா ஓவர்லோட மாதிரி இருக்கு. இந்த நாயெல்லாம் எந்த நாயாவது கண்டுக்குதா? இந்த போது பாரு, நாய் நாய். சாப்பிடுமா சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா, சாப்பிடு, நீ சாப்பிடுங்கடா.
ஹலோ சார், யாரா சொன்னீங்க?
ஹலோ, நாய்க்கு நான் சாப்பாடு போட்டுருக்கேன், உங்களுக்கு யார சொன்னாங்க?
இல்ல, இந்த நாயெல்லாம் கண்டுக்குதான்னு என்ன சொன்ன மாதிரி இருந்துச்சே.
இல்ல நாய் வந்து இருக்கு, யாருமே கண்டுக்க மாட்டீங்க அந்த ஏரியாவுல. நான் சரி பாவம் இறக்கப்பட்டு பிஸ்கட் வந்து வேற ஏரியாக்காரன் வந்து இந்த ஏரியாவில போட்டு போயிட்டு இருக்கேன்.
நீ வேற ஏரியாக்காரனா?
வேற ஏரியா.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலையக்கூடாது.
அறிவு இருக்காயா உனக்கு?
ஏன் என்ன என்ன நாய்க்கு சாப்பாடு வச்சா திட்டுவியா நீ என்னைய?
சோறு தானே திங்கிற, இல்ல பிஸ்கட்டை புறைக்கு திங்கிறியா? பின்ன நீ பாட்டுக்கு பக்கத்து ஏரியால இருந்து பிஸ்கட்டை போட்டு தொலைஞ்சிட்டு போறியே, அதை தின்னுபிட்டு உனக்கு உண்மையா இருக்கிற நினைச்சிட்டு இந்த தெருவுக்குள்ள எவனையும் உள்ள விட மாட்டேங்கிறாது. நைட்டு 10 மணிக்கு மேல சும்மா போனா துரத்துது, பைக்ல போனா துரத்துது, கார்ல போனா துரத்துது, லாரியில போனாலும் கூட துரத்துதுடா.
துரத்துறதுக்கு என்ன பண்றது? நாயோட குணமே துரத்துறதுதான்.
மறுபடியும் பாத்தியாடா? இந்த பாரு, ஓவரா பேசினேன்னு வெயி, தூக்கி கொண்டு போய் மறுபடியும் கடலை போட்டுருவேன்.
நாயோட குணமே கடிக்கிறது தான். அப்ப அதையே செய்யக்கூடாதுன்னா எப்படி?
செருப்பு பிஞ்சு போயிரும்.
இல்லைங்க,
மனுஷனுக்கு கூட பல குணம்லாம் இருந்துச்சு, அதை பண்ணி காட்டவா?
இல்ல இல்ல அதை சொல்ல, அதுக்கு நான் வரல, அதுக்கு நான்
கொன்றுவே உன்னைய.
டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வரமாட்டேங்குதேடா.
வரல. என்னன்னா இந்த நாயை பார்த்தா பாவமா இருக்கு எனக்கு. நான் போகும்போது பார்த்திருக்கேன், அதனால பிஸ்கட் வாங்கி போடுவேன் இறக்கப்பட்டு பிஸ்கட்.
சரி, என்ன போட்ட? அடா பாவி, அது இறக்கம் இல்லடா, அது கருணை கொலை.
கருணை கொலையா?
ஆமா, என்ன பிஸ்கட் போட்ட? அடா பாவி, உனக்கு தாண்டா சாக்லேட் நல்லது, டேஸ்ட்.
நாயை பொறுத்த வரைக்கும் அந்த டாக்ஸின் விஷம், கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் போயிருமா.
விஷமா? கிட்னி ஃபெயிலியர்
நம்ம சாப்பிடுற எல்லாமே நாய்க்கு செட் ஆகாதுடா.
என்ன சொல்றீங்க?
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஆமாடா, எங்கேயாவது தெருநாய் 2 வருஷத்துக்கு மேல ஒரே நாயை பாத்திருக்கியா? செத்து போயிரும். இந்த மாதிரி கண்டது கழிது போட்டு மாசத்துல ஒரு நாள் நீ சோத்த போட்டு விட்டு மிச்சம் 29 நாள் அது தெருவுல தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுதான் கிடைக்கிற திங்குது, குப்பையை போய் நோண்டுது, மால் நியூட்ரிஷியஸ் ஆகி செத்து போயிருது.
என்னங்க அது?
அதானே போடுங்க ரெண்டு.
இது பரவாயில்லையே, பாதி இது ரேபிஸ் தொற்று வந்து பாதி பேர்த்த கடிச்சு இது வரைக்கும் 20 பேர் செத்து போயிருக்காங்களா தமிழ்நாட்டுல.
என்ன சொல்றீங்க?
செத்த குடும்பத்துக்கு நீ இழப்பீடு கொடுப்பியா?
இழப்பீடு
அவங்கள்ட்ட போய் நீ டாக் லவர்னு சொல்லி பாரு.
இல்ல, அவங்கள்ட்ட சொல்ற தப்பா போயிடும். ரைட் விடுங்க, இது கரெக்ட் தான் நீங்க சொல்றதும்.
பிஸ்கட் போடுறத பார்த்தேன் பொளந்துருவேன். 3 ரூபா பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு மதர் தெரசா மாதிரி. வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
ஆஹா, அங்க ஒரு நாய் இருக்கு. தெரியாம அந்த ஏரியால வந்து சிக்கிட்டேனே, பூரா நாயா படுத்திருக்கேன் ராத்திரில.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel.
கூப்பிடுது என்ன, சண்டை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுதுங்க. சரி, ஒரே முறுக்கா முறுக்கிட்டு ஓடிட வேண்டியதான். காப்பாத்து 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 காப்பாத்துக்க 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 காப்பாத்து காப்பாத்து. ஐயா அம்மா,
போதும்பா, முடியல.
மோந்து பார்க்கத்தான் வந்தியா? இருந்தா அங்கேயே மோந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே. 2 கிலோமீட்டர் தூரத்தி தூரத்தி நான் பைக்ல இருந்து கீழே விழுந்து காலெல்லாம் செராச்சிருச்சு.
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
சாப்பாடா? சாப்பாடுலாம் இல்ல என்கிட்ட. தெரியாம அந்த நாயை பார்த்து பயந்து டம்மி நாய்ங்க.
இன்னொரு வண்டிக்காரனா இப்படியே தெரியுது போல ராத்திரி பூரா இது டைம் பாஸ் பண்ணுதுங்க.
So sad.
இந்த ஏரியா போட்டு வரதுக்கே பயமா இருக்கு. நான் போயிடுறேன், நடந்தே போறேன் நானு.
இங்க பாருங்க, 15 நாய். ஏன் 2 நாய் இருக்கிற இடத்துல 15 நாய் இருந்தா எப்படியா உருப்படும்?
ஏன் ரெண்டு மனுஷன் இருக்கிற இடத்துல 10 மனுஷன் இருக்கீங்களா? உங்களுக்கு குறையா தெரியல உங்களுக்கு.
ஏய், என்ன மெண்டல் மாதிரி பேசுறான் மனுஷனே, நாயை ஈக்குவலா பேசிக்கிறீங்க நீ.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
நான் ரெண்டுமே நான் ஈக்குவலா தான் பார்ப்பேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நான் அந்த கொள்கையில இருக்க வேணாம்.
கொள்கை ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஓகே. அதுக்கு அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைனு தெரியல தெரியல.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அது என்ன? முதல்ல பிறப்புக்கும் உயிருக்குன்றது என்னது? அது? அது நாலடியாரா, திருப்புகழா, சிவபுராணமா, என்னது அது சொல்லு? இந்த திருவாசகமா?
குரூப்ல கேட்டு வரேன்.
குரூப்ல எதை கேட்டாலும் குரூப்ல ஏதாவது போட்டா அதை படிச்சு பார்த்துட்டு வந்து என்னன்னே தெரியாம ஒப்பிச்சுக்கு இருக்க. இங்க பாரியா, அது திருக்குறள்யா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது ஸ்டார்டிங்.
சரி, அதான்
அடுத்த லைனை படிக்கணும். சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
ஒருத்தன் அமுக்கிற இடத்திலேயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
கரெக்டா சொல்றீங்க.
செய்யற தொழிலை வச்சு இவங்க மேல இவங்க கீழே இது சைடுல இது மிடில் எல்லாம் பார்க்க கூடாது. பிறந்த எல்லா உயிரும் சமம்னு சொல்லியிருக்காரு.
அதான் அந்த சமமா நான் பாக்குறேங்க. நாய் மனுஷனு சமமா நான் பாக்குறேன். நீங்க எல்லாம் மனுஷனுக்கு இறக்கப்படுறீங்க, நான் நாய்க்கு இறக்கப்படுறேன்.
நாய்க்கு இங்க பாரியா, நீ நாய்க்கு இறக்கப்பட தப்புன்னு இல்லை. குழந்தைகளை எல்லாம் கடிச்சு வைக்குது, கர்ப்பிணி பெண்களை கடிச்சு வச்சிருக்கு. ரோட்ல சும்மா போனவனை துரத்திட்டு போய் கடிக்க கூட இல்ல, கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுருது. 15 நாய் சுத்து போட்டுச்சுன்னா எது நல்ல நாய் எது கெட்ட நாய்ன்னு தெரிய மாட்டேங்குதுங்கிறாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தூய்மை பணியாளரை கடிச்சு வச்சிருது. அவங்க எத்தனை நாயை ஹேண்டில் பண்ண முடியும்? உனக்கு கால் இருக்கு ஓடிடுவ. சேலையை கட்டிட்டு ஒரு பொம்பளை ஓட முடியுமா? இல்ல கால் இல்லாதவங்க எப்படி ஓடுவாங்க?
நாங்களும் அந்த எபிசோட் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். எல்லாம் எங்களுக்கு உங்க ஆதரவு இருக்கோம். நாங்க என்னெல்லாம் உள்ள விட்டுருக்கணும்.
புடுங்கிருப்ப நீங்க அப்படியே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்ன
இங்க பாரு, நானும் நாய் எதிர்ப்பாளர் கிடையாது. 15 நாய் இருக்கு, 2 நாய் இருக்க வேண்டிய இடத்துல அதை கம்மி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க. நாங்க எதுவும் சொல்லல, நீங்க சொல்லு.
என்கிட்ட கேக்குறீங்க? கவர்மெண்ட் போய் கேளுங்க.
அதான்ப்பா கவர்மெண்ட் கிட்ட போய் ஏதோ ஒண்ணு பண்ணலாம்னு கவர்மெண்டே ஒரு சட்டம் போடுறாங்க. அதை தடுக்க கூடாதுன்னா முட்டுக்கட்டை போட்டு.
நாயை கொன்றுவாங்க தூக்கிட்டு போய். நாயை கொன்னு போடுவாங்க தூக்கிட்டு போய். அக்ரஸா இருக்க நாய், வெறி பிடிச்ச நாயெல்லாம் கொன்னுட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க?
சரியா, நீ சொல்ற நான் ஒத்துக்கிறேன். என்ன பண்ணலாம் அப்ப சொல்லு.
கவர்மெண்ட் போய் கேள, என்ன கேக்குறான் வந்துகிட்டு?
அதான்டா கவர்மெண்ட் ஒரு திட்டம் கொண்டு வந்தா நீங்க தான் தடுக்கிறீங்களடா.
நாயை கொன்னு போடுவாங்க, வெறி பிடிச்ச நாய். இந்த மாதிரி கவர்மெண்ட் போய் கேளுங்க.
அப்ப நீ ரூட்டு சொல்லு. அப்ப நீ
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
மனுஷனே வெறி பிடிச்ச மாதிரி போறாங்க, நாயை பத்தி பேசுறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி இங்க இருங்க வா.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
வணக்கம் ரமேஷ். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் நான் வந்து தெருநாய்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தக்கூடிய இந்த போராட்ட குழுவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன்.
போடுங்கம்மா சோறு, போடுங்கம்மா சோறு, அவுத்த முட்டா ஒயிட்டு.
தெருநாய பார்த்து தெருநாய பார்த்து தெருநாய் தான் வெயிட்டு.
அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகட.
பயங்கர கரகோஷங்களுடன் தெருநாய்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு பெரும் கூட்டம் இங்கு வந்து கொண்டிருக்கிறது. அவர்களிடமே கேட்போம்.
பெத்தலைக்கு பாக்கு, பெத்தலைக்கு பாக்கு.
தெருநாய் டாக்கு, காப்பாத்துவான் டாக்கு.
ரைமிங்கே உட்காரலையே சார். முன்னாடி சொன்ன ரெண்டாச்சும் பரவாயில்ல. இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிச்சது இன்னும் விடலையா நீங்க?
இல்ல விடல
சார். இப்ப நீங்க எதுக்காக இந்த இடத்துல கூடியிருக்கீங்க, என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க சார்?
எங்க குழந்தைங்களை காப்பாத்தணும், குழந்தைங்களுக்காக தான் இது வந்திருக்கேன் நான்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
குழந்தைங்க வந்து ரொம்ப முக்கியம்.
என்ன படிக்கிறாங்க சார்?
குழந்தைங்க படிக்கல, அது தெருவுல இருக்காங்க.
என்ன சார் பெத்த புள்ளைய இப்படி தெருவுல விட்டுருக்கீங்க?
பெத்த பிள்ளை இல்லைங்க,
சத்துணவுல இருந்து எல்லாம் ஃப்ரீயா கொடுத்து சாப்பிட படிக்க.
குழந்தைகள்னா நான் வந்து நாய்கள் வந்து ரூபத்துல இருக்க குழந்தைகளை சொல்றேன்.
நாய்னா வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் டாக்ஸ்னே சொல்லலாம் சார். அது குழந்தைங்களாம் அதெல்லாம் சொல்ல தேவையில்ல.
இல்ல நாங்க குழந்தைகள் தான் சொல்லுவோம்.
நீங்க சொல்லிட்டு போங்க. நியூஸ் சேனல்ல பாக்குறவங்களுக்கு இரிட்டேட் ஆயிரும் சார்.
சரி ரைட்டு.
இப்ப என்ன பண்ணலாம் சார்?
நாங்க அந்த மாதிரி
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க இப்ப?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நாய்களை வந்து இது பண்ணக்கூடாது, அதுகளுக்கு பாதுகாப்பு வேணும், அப்புறப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் வந்து தேவையில்லாத கொண்டு போய் இது பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
ஏன்னா நாய்களை வந்து கொண்டு போய் வச்சு பார்ப்பாங்கன்னு எப்படி தெரியும்?
கரெக்ட்
இதுவே பார்க்க முடியல, தெரு நாய்களை கண்ட்ரோலே பண்ண முடியல, நான் எப்படி வச்சுப்பாங்க?
சார். நியூஸ் ரிப்போர்ட்டரா இருக்கனால எங்களுக்கு இருந்த ஸ்டாட்ஸ் ஒன்னு சொல்றோம் சார். சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட 1,28,000 தெருநாய் இருக்கான் சார்.
சரி,
1,28,000. நீங்க ஒரு 1000 பேர் சேர்ந்திருப்பீங்க.
ஆமா, நாங்க அப்ப அதெல்லாம் தப்பா சொல்லக்கூடாது.
ஆளுக்கு ஒரு 1000 நாயா புடிச்சீங்கன்னா கூட
நாங்களும் வளர்த்துருக்கோம், அடாப்ட் கொடுத்துருக்கோம். அது மாதிரி நாங்களும் எங்களால் முடிஞ்சது நாங்க செய்யறோம்.
நீங்களும் வளர்க்குறீங்க, பரவாயில்ல.
இங்க இருக்க ஒவ்வொருத்தருமே டாக் லவ்வர்ஸ்ங்க.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
அப்படியா?
ஆமா
ஆமா, டாக் வளர்க்குறோம் நாங்க.
முகத்தெல்லாம் நல்லா நல்லா இருக்கு. அவங்க சொல்றது வந்து உண்மையிலே நல்லா இருக்கு, பரவாயில்ல. இவங்க எல்லாம் வளர்க்குறாங்கன்றப்ப இவங்கள நம்ம கேள்வி கேட்க முடியாது
ஆமா, நான் வந்து லேப் வளர்க்குறேங்க.
சார். என்ன சார் நாய் வளர்க்குறீங்க நீங்க? லேபா?
லேபர் டாக்குங்க.
லேபர் டாகா? யார பத்திர டாகுன்னா
இங்க அவர் லேபரேட்டர் டாக் தாங்க அப்படி சொல்லியிருக்காரு.
லேபர் லேபர்
லேபர் டாக சொன்னீங்க. லேபர் டாக்னா வாய உடைச்சிடும் பாத்துக்க.
ஃபேண்டாஸ்டிக், எக்ஸ்ட்ராடினரி, சான்ஸே இல்ல.
லேபரடாரா சார்?
லேபர் டாக்குங்க.
நீங்க என்ன வளர்க்குறீங்க? என்ன சார் நாய் என்னன்னு கேட்டா மூஞ்சில துப்புறான்.
இல்லங்க, நாய் பேர் அப்படி.
என்ன சீ தூண்லாம வச்சிருக்காங்க.
ஆமா, அது ஒரு குட்டி நாய், சட நாய் மாதிரி இருக்கும் அது.
ஓ, ஷிட்சுவா
சிட்சு.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
சார்? நீங்க என்ன வளர்க்குறீங்க?
ஹஸ்கி வளர்க்குறேன் சார்.
ஹஸ்கி சார். நீங்க?
German shepherd.
அதாவது இவங்க சொல்ற நாய் எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே இந்த ஊர்ல இருக்கிறது இல்ல, எல்லாம் ஃபாரின்ல இருந்து நாயை புடிச்சிட்டு வந்துட்டு.
என்ன அநியாயமா இருக்குது.
நாட்டு நாய்கள் எல்லாம் நாங்க வளர்க்கறது எல்லாமே நாட்டு நாய்கள் தான்.
எப்படி நாட்டு நாய்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? லேப் என்ன பிரிட்டிஷோட நாட்டு நாய், சிட்சு டிபெட்டோட நாட்டு நாய், ஹஸ்கி ரஷ்யாவோட நாட்டு நாய். இவர் என்னதுங்க? ஜெர்மன் செப்பர்ட். பேர்ல இருக்கு பாருங்க, ஜெர்மன் செப்பர்ட் இருக்கு. அதுக்கு மேல ஒண்ணும் கேட்கறதுக்கு இல்ல.
ஐயோ ஆச்சரியமா இல்ல?
எல்லாம் நாட்டு நாய்.
எங்களை உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
எல்லார்கிட்டயும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயோ அடிக்காதே, விட்டுடுங்க.
பார்த்தா நல்லா பணக்கார ஆள் மாதிரி இருக்கு. கார்ல தான் வந்திருக்கீங்க. உங்க அபார்ட்மெண்ட் காம்பவுண்டுக்குள்ள ஏறினீங்கன்னா அடுத்து IT company காம்பவுண்டுக்குள்ள தான் போய் இறங்குறீங்க. அதை விட்டு போனோம்னா மிஞ்சி போனா ஒரு மாலுக்கு போறீங்க, அதையும் தாண்டினா ஒரு பீச்சுக்கு போறீங்க, இதை தாண்டினா எக்ஸிபிஷன் போறீங்க.
சரி,
எல்லாம் நீங்க தெருநாய் என்கவுண்டரே பண்ண முடியாது சார். ரோட்ல போறவங்க ஒரு 12 மணிக்கு எமர்ஜென்சின்னு பைக்ல பொண்டாட்டியவோ அம்மாவையோ கூட்டிட்டு போறவனுக்கு தான் சார் அந்த கஷ்டம் தெரியும். துரத்துது சார்.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
2 நாய் இருக்கிற இடத்துல 15 இருக்கு சார். சொல்றேன் கேளுங்க. அதாவது இந்தியா தான் வந்து உலகத்திலேயே ராபிஸ்ல இருந்து நம்பர் 1.
வரவேறுங்க.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
சந்தோஷப்படுங்க. அதுக்கு ஏங்க இந்தியா வந்து இதுல முன்னேற நம்ம நம்பர் 1 இல்லையே, பொருளாதாரத்துல நம்பர் 1 இல்லையேன்னு வருத்தப்படுறீங்களே, நம்பர் 1 பொசிஷன் கொடுத்துருக்காங்களேன்னு சந்தோஷப்பட விடாம தேச துரோகியே.
சந்தோஷப்படவா?
வாய மூடுறா நாயே, அறிவு கெட்டவனை நிதானமா தான் பேசுறியா நீ?
தேச துரோகியா?
எல்லாம் என்னடா உன்ன நாடு நல்லா பிடிக்க மாட்டேங்குது, நம்பர் 1 வரக்கூடாதுங்கிறாங்க இவங்க. சரி நம்ம போவோம். பண மரத்துல வவாலா, பண மரத்துல வவாலா.
அவனுக்கு ரத்தம் காட்டினா நம்மள பயம் வரும்.
இது டாக் பைட்னால மட்டும் இல்ல, cat, cow, bat, even rat bite, even any animal பைட்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பைட் மட்டும் இல்ல, ஒரு ஸ்கிராச், ஒரு ஸ்கின்ல ஒரு சின்னதா ஒரு கட் இருந்தா அதுல ஒரு லிக் பண்ணியிருந்தா கூட அதோட சலைவானால வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்போ ஒரு டாக் பைட் ஸ்கிராச் ஏற்பட்டாலும் ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ரன்னிங் வாட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணுங்க. தென் சோப் ஆர் டெட்டால் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்க. வித்தின் 24 ஹவர்ஸ்ல ஒரு கவர்மெண்ட் ஆர் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் வேக்சினேஷன் ரொம்ப முக்கியம். 0 day, 3, 7 and 28 டேல போடுவாங்க. 2 வேக்சின் இன்ட்ராடெர்மல்ல 2 கையிலையும் வந்து போடுவாங்க. கேட்டகரி 3 wound, அதாவது ரொம்ப கடிச்சது வந்து ரொம்ப பெருசா இருக்கு அண்ட் ஏதாவது ஒரு புண்ணு இருந்து அதுல ஒரு பைட் இருக்கு இல்லைன்னா ஒரு லிக் இருக்குன்னா அதுல இம்யூனோகுளோபுலின்ஸ் வித்தின் 72 ஹவர்ஸ்ல கண்டிப்பா போட்டுக்கிறது முக்கியம். ரேபிஸ் வேக்சினால பெரிய சைட் எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. சில்ட்ரன்ஸ், பிரெஸ்ட் ஃபீடிங், லாக்டேட்டிங் உமனும் தாராளமா போட்டுக்கலாம். ரேபிஸ் வேக்சின் மட்டும் இல்ல, நீங்க டிடி வேக்சின் போட்டு 5 வருஷம் தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பா டிடி வேக்சினேஷனுமே ரொம்ப முக்கியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.